உன் பொண்டாட்டி சமையல் அப்படியே பெருமை பீத்துன ரசமாடா வச்சிருக்கா, மாட்டு மூத்துற மாதிரி இருக்கு. இந்தா நீயே குடி.
அடுப்படியில கோமி வச்சிருந்தேன் பாத்தீங்க?
சொல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி.
பாருங்க, கலர் அடிச்சிருக்காரு. எதனால இந்த மாதிரி முடி வளர்த்தணும்னு உங்களுக்கு ஒரு மெயின் ஆசை?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து இதோ இந்த மாதிரிலாம் இருந்தால் அதெல்லாம் வந்து அவ்வளோ செட் ஆகாது.
ஓகே
எங்களை மாதிரி இருந்தால் தான் நாலு விஷயம் கற்றுக்க முடியும்.
ஓகே ஸோ இந்த மாதிரி ஹேர் இருந்தால் நிறைய விஷயம் நம்மளால் கற்றுக்க முடியும்.
அதனால தான்.
கட்டம் கட்டும் ஆளு என் உலகம் வட்டம் இல்ல. நீயும் ஆனா தினம் ஆட்ட அடிக்கணும் கொல்ல. சத்தம் திட்டம் எல்லாம் எப்பவும் மதிச்சது இல்ல. சுட்டு தள்ளிட்டு போவேன் அட வேற என்ன சொல்ல. எங்கேயும் எப்போதும் முதல் அடி அடிப்பது நான் தான். போதே சாவாண்டா மறு அடி அடிப்பது வீண்தான்.
தாங்கலியே ஆத்தா உன் சான் தாங்கிக்கிட்டேன் இப்போ நான் கல்லுதான்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
என் முத்தம் விழுந்துன் மோகம் அடங்குமா? நீயே சொல். என் நெச்சில் விழுந்துன் தீயும் அணையுமா? நீயே சொல். என் முத்தம் விழுந்துன் மோகம் அடங்குமா? நீயே சொல். என் நெச்சில் விழுந்துன் தீயும் அணையுமா?
தெரிஞ்சு போச்சு, நீ நடத்துற நாடகம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ரொம்ப நடிக்காத. அக்ரிமெண்ட் என்ற பேரால என் மனசு சாகடிச்ச, அத கூட என்னால பொறுத்துக்க முடியும். ஆனா இப்போ உனக்கு ஆபத்துன்னு போய் சொல்லி.
மாங்கான்னா புளிக்கும், மாம்பழம்னா இனிக்கும், கிளாமர் மணின்னு பேரை சொன்னால் அந்த இடமே வெடிக்கும்.
மனசுல எது இருந்தாலும் சொல்லு, நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
நான் தான் சொல்லணும், நீ சொல்ல மாட்டே. இஷ்டம் இருந்தாலும் சொல்ல மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம வந்து டாஸ்க் வீடியோ பண்ணலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க என்ன டாஸ்க் பண்ணலான்னு, தரமாக பண்ணிடலாம். அல்லப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
சில சமயம் பைத்தியம் பிடிக்காம போகணும்னா இருக்கிற இடத்துல இருந்து எங்கேயாவது போயிடணும். அது மட்டும் தெரியுது. சில சமயம் பைத்தியம் பிடிக்காம போக.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க ஏங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க எங்க ஊர்ல ரெண்டு நாள் குளிச்சா போதும், அரண் மேரேஜ் லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ். எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ.
விஜய் சார் பேசினது வந்து சாமி முன்னாடி மட்டும்தான் சந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி பயாமனில் ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு பண்ணேமா. கண்டிப்பாமா, கண்டிப்பா தமிழ் திரையுலகத்துல ஒரு பெரிய ஸ்டாரா பாப்பீங்க. இது எல்லாமே மக்களோட செல்வாக்குனால. ஏன் ஹீரோ ஹீரோன்னு சொல்றேனாமா, காமெடி அப்படின்னு போயிட்டா ஒரு லெவலோட நம்மளோட திறமைகள். இப்ப நான் வந்து டெவலப் பண்ணது வந்து நிறைய ரொமான்ஸ் சீன்ஸ் பண்ணிருப்பேன் பாத்துறீங்களா? சோ மக்கள் வந்து நம்மளோட ரொமான்ஸை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரசிக்கிறாங்க. அது மட்டும்
ஒரு ரெட் டிராகன் அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா?
அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
சுத்தின உன்னை கதற விடுவ ஏத்தெல்லாம் போட்டு ஏத்தெல்லாம் போட்டு விடுவ ஏத்தெல்லாம் போட்டு கியூட்டு ஒயிட் சால்ட் பெப்பர் செதுக்கப்பட்ட சிலை எங்க ஆள ஊருக்குள்ள.
டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல brother. One two three four.
Shiva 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 ಗುಂಡ ಶಿವ ಮೊಟ್ಟೆ ಶಿವ. ಜಯನಗರದಲ್ಲಿ ನನಗೆ ಬಳೆ ಕೊಡಿಸ್ತಾರೆ ಶಿವ, ಮರ್ತೋಗ್ಬಿಟ್ಟ ಶಿವ. ನಾ ಶಿವ ನಾ ಶಿವ ಗಂಗಾ ಶಿವ ಗಂಗಾ ಶಿವ. ಮುಂದೆ ಒಂದ್ಸತಿ ಒಂದೇ ಸತಿ ಗುಡ್ ಮಾಡಿಸ್ಕೊ ಶಿವ, ಗುಡ್ಡ ಶಿವ ಕಳ್ಳೆ. ಶಿವ ಬಟ್ಟೆ ಶಿವ ಬಳ್ಳ ಶಿವ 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 ಜೆ ಪಿ ನಗರದಲ್ಲಿ ಬರ್ತೀನಿ ಶಿವ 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 ಕಾಲ್ಗೆಜ್ಜೆ ಕೊಡಿಸ್ತಾರೆ ಶಿವ, ಮರ್ತೋಗ್ಬೇಡ ಶಿವ. ಕೆಂಗೇರಿ.
சிங்கத்தை போட்டோல பாத்திருப்ப, சினிமால பாத்திருப்ப, டிவில பாத்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பாத்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பாத்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்று.
காமாட்சி மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க காதலிக்க தாவணி போட்ட மைனா.
அப்படி அதுகிட்ட எதை பார்த்து மயங்கின?
சங்கு கழுத்து உடுக்கை இட என்ன மயக்கிறிய நீ குயினா. காமாட்சி மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க.
குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், உன் குந்தலேறி குதிரும் பூ கோடி ரூபாய்.
இதை பாரு விநாயகம், பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க சுபாவமே ஒரு மாதிரி.
பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய், நீ பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய்.